மானப்பிரச்சனை என்பது மனிதனோடு இரண்டர கலந்துவிட்ட ஒரு விடயம் என்று தான் குறிப்பிட வேண்டும். இதற்கு ஒரு சம்பவத்தை நாம் இங்கு குறிப்பிடலாம். ரஷ்யாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது இந்த காலகட்டங்களில் மகா பீட்டர் என்கின்ற ஒரு மன்னன் ஆட்சி பீடத்தில் இருந்தார். இந்த மன்னன் ஒரு பேச்சுவார்த்தைக்காக இங்கிலாந்து நாட்டிற்கு செல்கின்றார். இங்கிலாந்து நாட்டிலே பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றன. அங்கு இந்த மன்னன் ஒரு பேச்சுவார்த்தை கடந்து ஒரு இரண்டு நாட்கள் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு விடுகிறது. எனவே மன்னன் பொழுது போகவில்லை என்பதற்காக லண்டன் மாநகர்களுக்குள் செல்கின்றான். லண்டன் மாநகர்களுக்கு செல்கின்ற பொழுது அந்த மாநகரிலே குத்துச்சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றார். குத்துச்சண்டையை பார்த்தவுடன் மன்னனுக்கு வியப்பு. இரண்டு பேர் மோதிக்கொள்கின்றார்கள். அதிலே ஒருவன் வெற்றி பெறுகின்றான். வெற்றி பெறுகின்றவன் அடையக்கூடிய மகிழ்ச்சி வியப்பான ஒன்றாக இருக்கின்றது. அங்கு ஒரு மனிதனுடைய திறன் சார்ந்த விடயங்கள் பேசுபடு பொருளாக இருக்கிறது என்பதை அவர் கணித்துக் கொள்கின்றார். எனவே அங்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்து வீரர் ஒருவரிடம் கேட்கின்றார், நீங்கள் எங்கள் நாட்டில் வந்து இதே குத்துச்சண்டை பயிற்சியை உங்களால் செய்ய முடியுமா என்ற கேள்வியை கேட்கின்றான். அப்பொழுது அந்த இங்கிலாந்து நாட்டை சார்ந்த குத்துச்சண்டை வீரர் சொல்கிறான், உன்னுடைய நாட்டை சார்ந்த யாராவது ஒருவர் என்னை வெற்றி பெற்று விட்டால் நான் உன்னுடைய நாட்டில் வந்து நான் அந்த குத்துச்சண்டைகளை கற்றுக் கொடுக்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். உடனடியாக மன்னர் அதை நான் முடிவு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய நாட்டிற்கு, சொந்த நாட்டுக்கு ரஷ்யாவிற்கு திரும்புகின்றார். ரஷ்யாவிற்கு வந்த மன்னர் அங்கு ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய தன்னுடைய உயர் அதிகாரிகளை அழைக்கின்றார். இப்படி நான் லண்டன் மாநகரிலே குத்துச்சண்டை ஒன்றை பார்த்தேன். அந்த குத்துச்சண்டையை நம் நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் என் மனதிற்குள். எனவே இந்த குத்துச்சண்டையை என் நம் நாட்டு வீரர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா என்று இங்கிலாந்து நாட்டை சார்ந்த அந்த குத்துச்சண்டை வீரனிடம் கேட்டேன். அவன் ஒரு கருத்தை பதிவிட்டான். உங்கள் நாட்டை சார்ந்த யாராவது ஒருவர் என்னோடு போரிட்டு வெற்றி பெற்று விட்டால் நான் இந்த குத்து சண்டையை கற்றுக் கொடுக்கிறேன் என்று குறிப்பிட்டு விட்டான். இது எனக்கு ஒரு மான பிரச்சனையாக இருக்கிறது. நம் நாட்டை சார்ந்த யாராவது ஒருவர் குத்துச்சண்டையில் ஈடுபட முடியுமா என்று எல்லோரும் பின்வாங்கி விடுகிறார்கள். ஒரே ஒருவன் மட்டும் தைரியமாக நான் கலந்து கொள்கிறேன் என்று அறிவிக்கின்றான். உடனடியாக இந்த போட்டி அறிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இங்கிலாந்து நாட்டை சார்ந்த அந்த குத்து சண்டை வீரர் ரஷ்யா நாட்டை சார்ந்தவரை வீழ்த்துவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார். ஆனால் தன்னுடைய தந்திரத்தால் இங்கிலாந்து நாட்டு குத்துச்சண்டை வீரரை இந்த ரஷ்ய நாட்டு குத்துச்சண்டை வீரர் வீழ்த்தி விடுகின்றார். அப்பொழுதுதான் தெரிந்தது, எப்பொழுதுமே ஒரு மனிதனை நம் தன்மானத்தை மையப்படுத்திய விடயங்களில் தாக்குதல் நடத்துகின்ற பொழுது அவன் மனதிற்குள் எழும்புகின்ற தீப்பொறி அவனை வெற்றியை நோக்கி நகர்த்தும் என்று. அப்படித்தான் இந்த இங்கிலாந்து நாட்டை சார்ந்த குத்துச்சண்டை வீரரை ரஷ்யா நாட்டை சார்ந்த வீரன் வீழ்த்தி தன்மானத்தின் உணர்ச்சியை பதிவு செய்திருந்தான். தமிழர்களுக்கும் தன்மான